ஒரு காலத்தில், அடர்ந்த மரங்கள் நிறைந்த ஒரு மலைப்பகுதியில் காவேரி என்ற பெயருடைய ஒரு சிறிய ஊர் இருந்தது. அந்த ஊரின் நடுவே சூரிய ஒளியில் மின்னும் நீல நதி ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதிக்கு ஒரு சிறப்பு இருந்தது. அது பேசுவது போல சலசலக்கும். ஒவ்வொரு நாளும் அதன் கரையில் உட்கார்ந்திருக்கும் ஒரு இளம் சிற்பியான மலருடன் பேசும். மலர் தான் செதுக்கும் ஒவ்வொரு சிலைக்கும் இந்த நீல நதியின் அமைதியையும் நீரின் அசைவுகளையும் ரகசியமாக பயன்படுத்திக் கொள்வாள். ஒரு நாள் மலர் ஒரு கல்லில் செதுக்கிக் கொண்டிருந்த போது நதி வழக்கத்தை விட சத்தமாக பேசத் தொடங்கியது. நதி, மலர், நீ செதுக்கும் சிலைகள் எல்லாம் மிகவும் அழகாக இருக்கின்றன. உன் கண்களில் ஏதோ ஒரு தேடல் தெரிகிறதே, அது என்ன? மலர் கண்களில் நீர் ததும்ப தன் வேலையை நிறுத்தினாள். மலர், நதியே, என் சிற்பங்களில் நான் எப்போதுமே மகிழ்ச்சியை தேடுகிறேன். ஆனால் இந்த உலகத்தின் கோபம், வருத்தம், அவசரம் இதையெல்லாம் என் சிலைக்குள் கொண்டு வர முடியவில்லை. உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. நதி சலசலவென சிரித்து தன் கரையில் இருந்த கூழாங்கல் ஒன்றை மலரின் கையில் கொடுத்தது. நதி, இந்த கல்லை ஒரு வாரம் உன் பையில் வைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் உன்னை சுற்றியுள்ள இயற்கையில் உள்ள மாற்றங்களை கவனி. உண்மையான மகிழ்ச்சி எங்குள்ளது என்று அந்த கல் உனக்கு உணர்த்தும். மலர் குழப்பத்துடன் அந்த கூழாங்கல்லை பெற்றுக்கொண்டாள். அடுத்த நாள் மலர் அந்த கல்லை பையில் வைத்தபடியே முதல் நாள் பார்த்த அதே இடத்திலிருந்த மரங்களை பார்த்தாள். முந்தைய நாள் அவசரத்தில் அவள் கவனிக்காத சில விஷயங்களை அந்தக் கல் அவளுக்கு உணர்த்தியது. சூரியன் மறையும் போது மரங்களின் இலைகள் தங்க நிறத்தில் மின்னியது. அவள் வேலை செய்யும் போது ஒரு சிறு குருவி குஞ்சு தன் முதல் பறத்தலை வெற்றிகரமாகச் செய்தது. தூரத்திலிருந்து யாரோ ஒருவர் தங்கள் மகளுக்காக பாடும் தாலாட்டு சத்தம் கேட்டது. மலர் மெதுவாக புன்னகைத்தாள். உண்மையான மகிழ்ச்சி என்பது எந்த ஒரு பெரிய விஷயத்திலும் இல்லை. அது நாம் ஒவ்வொரு நொடியும் வாழும் வாழ்க்கையின் எளிமையான சிறிய மாற்றங்களில்தான் உள்ளதென்று அவள் புரிந்து கொண்டாள். மலர் அந்த கூழாங்கல்லை மீண்டும் நதியிடமே கொண்டு வந்துவிட்டாள். மலர், நதியே, நீ எனக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறாய். சந்தோஷம் என்பது எங்கு தேடினாலும் இப்போதும் இருக்கிறது. மலர் சிரித்த முகத்துடன் தான் செதுக்கிக் கொண்டிருந்த சிலையை முடிக்க ஆரம்பித்தாள். இப்போது அவளது சிலையில் நீல நதியின் அமைதி, குருவியின் நம்பிக்கை மற்றும் தாயின் அன்பு ஆகிய எல்லாமே கலந்திருந்தன. அந்தச் சிலை அந்த ஊரின் மிகவும் மகிழ்ச்சியான படைப்பாக மாறியது. நீதி, உண்மையான மகிழ்ச்சி என்பது பெரிய சாதனைகளில் இல்லை. நாம் கவனிக்கும் மற்றும் அனுபவிக்கும் ஒவ்வொரு சிறிய அழகான நொடியிலும் இருக்கிறது.